மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் 1லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும், june 9ஆம் தேதி பள்ளிகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ சற்று முன்பு கிடைத்த மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, june 9ஆம் தேதி பள்ளிகளை திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. தமிழ்நாட்டில் பள்ளிகள் june 9ஆம் தேதி திறக்க வேண்டும். பள்ளிகள் திறப்பில் மீண்டும் மாற்றமா? தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு june 2ஆம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. தற்போது தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கும் சூழ்நிலை இல்லை என்றும் பள்ளிகள் திறக்கும் தேதியினை மாற்றியமைக்க வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் கோடை வெயில் தாக்கம் குறைவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் கொரோனாவுடைய தொற்று மீண்டும் அதிகரித்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறப்பதற்கு முன்பாக தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை மேற்கொள்ள வேண்டும். பள்ளிகளை அவசர கதியில் திறக்க வேண்டாம் என்று சற்று முன்பு ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை. விரைவில் பள்ளிகள் திறப்பு தேதி மாற்றம் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறப்பு june 2ஆம் தேதி அப்படின்னு சொன்னாலும் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான மாவட்டங்களில் கோடை வெயிலுடைய தாக்கம், மழையுடைய தாக்கம், அது மட்டும் இல்லாமல் மெயினாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கொரோனா தொற்று வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. அதனால் பள்ளிகள் திறக்கும் தேதியை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்க வேண்டும் என்று கல்வித்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் june 2ஆம் தேதிக்கு பதிலாக june 9ஆம் தேதி திங்கட்கிழமை பள்ளிகளை திறக்க வேண்டும். பள்ளிகள் திறப்ப ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பதாக இருந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, இந்த கொரோனா தடுப்பு ரிலேட்டடாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டு பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்திங்கன்னா திறக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறைக்கு வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. விரைவில் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் தொடர்பாக ஆலோசனை நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பாக வெளியே இருக்கு. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தோன்னா கொரோனா தொற்று இன்க்ரீஸ் ஆகும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பும் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் june 9ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். Thank you.